வாழ்க வளமுடன். உணர்வு அறிவை வெல்வது இயல்பு, அறிவால் உணர்வை வெல்வதே உயர்வு. ஒவ்வொரு மனிதனிடமும் உணர்வும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. அதனுடைய சதவீதம் தான் மாறுபடுகிறது. ஒரு சில பேர் ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருப்பாங்க, ஒரு சில பேர் ரொம்ப அறிவுபூர்வமா இருப்பாங்க. ரெண்டுமே தேவையில்லாததுதான் சொல்றாங்க. இருந்தாலும் உணர்வு கொஞ்சம் கம்மியாகவும் அறிவு கொஞ்சம் அதிகமா இருந்தா வாழ்க்கையில உணரலாம், உயரலாம் என்று மகரிஷி அவர்கள் கூறுகிறார்கள். இதை ஒரு சின்ன உதாரணத்து மூலியமா பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன். இப்ப அறிவு என்ன சொல்லுன்னா, போதும், நம்ம தேவையான அளவு சாப்பிட்டுட்டோம், போதும், இதோட சாப்பாடை நிறுத்திக்கலாம்னு சொல்லும். ஆனா உணர்வு என்ன சொல்லுன்னா, அந்த சுவை உணர்வு இருக்கு இல்லைங்களா, நாக்கு என்ன சொல்லும், இது ரொம்ப டேஸ்டா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம், வயிறு கிடக்குது, வயிறு நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லும். அப்ப என்ன பண்றாங்க, தேவைக்கு அதிகமாக சாப்பிட வைக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா உணர்வு. அப்ப அந்த உணர்வு அறிவை இங்க ஜெயிக்கிறது வந்து இயல்பான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் செய்யுமா உணர்வு தான் வந்து இந்த அறிவை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல நம்ம அந்த அறிவால இந்த உணர்வை ஜெயிச்சோம்னு வச்சுங்களேன், அப்ப என்ன பண்ணலாம், வாழ்க்கையில உயரலாம். இப்ப இந்த உதாரணத்துல பாத்தீங்கன்னா, அறிவால வந்து நீங்க உணர்வை சொல்றீங்க, இல்ல நான் சாப்பிட மாட்டேன், என்ன உடம்பு தேவையான அளவு சாப்பிட்டாச்சு, இதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா அதிகப்படியான உணவு வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கும்னு சொல்லி நம்ம சாப்பிடாம கையை கழுவுறோம் இல்லைங்களா, அப்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம உயர்வடைவோம். வாழ்க்கையில ஆரோக்கியத்துல உயர்வடையும் போது வாழ்க்கையிலும் கண்டிப்பா உயர்வடைவோம். மற்றும் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். பொதுவா வந்து நம்ம கார் வாங்குறோம் இல்ல பைக் வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவு என்ன சொல்லும்னா, இந்த கார்ல எவ்வளவு மைலேஜ் கொடுக்கும், எவ்வளவு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், எவ்வளவு குறைந்த அளவுக்கு பணத்தை போட்டு எந்த அளவுக்கு அதிகமான மைலேஜ் கொடுக்க வண்டியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் வந்து அறிவு. அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணும். இப்போ நம்ம வந்து 1 லட்ச ரூபா போட்டு ஒரு வண்டி வாங்குறோம்னா, அந்த வண்டி வந்து டூ வீலர் வந்து நம்மளுக்கு 40 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ 2 லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்கினோம்னா என்ன பண்ணணும், அது 80 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கணும். அதானே வந்து அறிவுபூர்வமான விஷயம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா தலைகீழா நடக்குது. என்னன்னா, நம்ம விலை அதிகமா கொடுத்து வாங்குற வண்டி நம்மளுக்கு மைலேஜ் ரொம்ப கம்மியா கொடுக்குது. 80,000 70,000க்கு போட்டு வாங்குற பைக் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அதை விட 2 பங்கு மைலேஜ் கொடுக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன வாங்கணும், கம்மியான பணத்தை செலவு பண்ணி அதிகமான மைலேஜ் கொடுக்குற வண்டியை தான் வாங்கணும். அதுதான் அறிவுபூர்வமான விஷயம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, எந்த வண்டி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு, எந்த வண்டியில் போனால் எல்லாரும் நம்மளையே பார்ப்பாங்க, அது ஒரு ஃபேன்சியான விஷயங்கள் தான் பார்க்குறாங்க. ஸோ ஃபேன்சியான விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா விலையும் அதிகமாக இருக்குது நம்மளுடைய, அதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலனும் கம்மியாக இருக்குது. என்ன பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க, அவன் அந்த வண்டியை வச்சுருக்கான், அந்த பிராண்டை வந்து வளர்ப்பாங்களே தவிர நம்மளுக்கு அதனால எந்த வித புண்ணியமும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இதே போல தான் மொபைல் ஃபோனும். மொபைல் ஃபோன் வந்து உங்களுக்கு சாதாரண மொபைல் ஃபோன் ஒரு 10,000 15,000லேயே தேவையான எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு பிராண்டை டெவலப் பண்ணணுன்றதுக்காக நம்ம 50,000 ரூபாய்க்கோ 1 லட்ச ரூபாய்க்கோ ஃபோன் வாங்கலாம், காசு இருக்குதுன்னா வாங்கலாம். ஆனால் கடனை உடனே வாங்கி அவ்வளோ காசு போட்டு வாங்கி அதனால என்ன நம்மளுக்கு ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த ரிட்டர்னை வந்து நீங்கள் 10,000 ஃபோன்லேயும் 20,000 ஃபோன்லேயும் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பர்பஸை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ எப்பொழுதுமே இந்த உணர்வு வந்து நம்மளை பல சிக்கல்களை மாட்டி விடுதும். அதனால அப்பப்போ வந்து இந்த அறிவை கொஞ்சம் வளர்த்து கொண்டு இந்த அறிவை கொஞ்சம் சிந்திச்சு அந்த உணர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாவது அது கொஞ்சம் அடக்கி வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஆரோக்கியத்திலும் பொருளாதாரத்திலும் மேலும் மேலும் பல உயர்வுகளை அடையலாம். வாழ்க வளமுடன்.